வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த Ranjith Samayal என்ன வீடியோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ போட்டுட்டேன். இதே மாதிரி தான் கமெண்ட்டுக்கு தான் ரிப்ளை பண்ண போகிறேன். இதுவும் அதே மாதிரி தான். ஸோ கமெண்ட்ஸுக்கு தான் ரிப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அந்த வீடியோவுக்கு. அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிப்ளை பண்ணாலும் அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போட்டுட்டா அவங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குமேங்கிறதுக்காக தான் இப்போ நான் அந்த வீடியோ போட போகிறேன். நான் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து எஃப்எஸ்ஐ இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட் எடுக்கணும், எஃப்எஸ்ஐ எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஒரு சில பேர் இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் வச்சு பண்ணுற தொழிலுக்கு வந்து எஃப்எஸ்ஐ கண்டிப்பாக எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இந்த பதில், இந்த பதிவு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஐ வீட்டில் எஃப்எஸ்ஐங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவு க உணவு தர கட்டுப்பாட்டுக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து தொழிலுக்கு மட்டும்தான் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம கடை வச்சு ரன் பண்ணுற இடத்துல மட்டும்தான் நம்ம எடுக்கணும். வீட்டில் வச்சு பண்ணுறவங்களுக்கு இதை நம்ம எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. அப்படியே நீங்கள் ஒரு வேளை எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஒரு வேளை வந்து எடுத்துட்டு நமக்கு வந்து செக்கிங் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பெனால்ட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டு கரண்ட்டை வந்து நம்ம பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினோம்னா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெனால்ட்டி போட்டுருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கரண்ட்டை கடை கரண்ட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ அதனால் வந்து வீட்டில் வச்சு பண்ணுறவங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மாவு தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஐ எடுக்க முடியாது. கடையாக வச்சு நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் இந்த எஃப்எஸ்ஐ வந்து எடுக்க முடியும். அடுத்த கேள்வி பார்த்திங்கன்னா, கவர் எங்கே வாங்குறீங்க, எங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து கவர் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசிலேருந்து தான் ஆர்டர் பண்ணேன் நான். ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய இந்த மாதிரி கவர்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் விசாரித்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருந்தது. அதனால் வந்து அங்கே தான் நான் கொடுத்து ஆர்டர் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அங்கே கொடுக்கறது இல்லை. ஏன்னா இப்போ நான் அந்த பிஸ்னஸ் பண்ணாதனால நான் கொடுக்கறது கிடையாது. ரெண்டாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நான் சப்ஸ்கிரைப் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் அவங்களால வந்து அதை நிறையா மெயின்டைன் பண்ண முடியாதனால அவங்களால பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் யாருக்கு இப்போ நம்பர் கொடுக்கறது இல்லை. அதனால் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கவர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவகாசிலேருந்து க கவர் க கிடைக்கும். ஸோ அந்த கான்டாக்டை வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிவகாசியில் தான் நான் வந்து கவர் பண்ணேன். ஸோ நீங்களும் அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்லாம் அங்கே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு சில பேர் நீங்கள் எங்கே கவர் வாங்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நல்லா கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருக்காது. ஸோ அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து கவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னீங்கன்னா மற்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க மாட்டாங்க, எப்படியும் வேறு வேறு ஏரியாவில் தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க அவங்களுக்கு வந்து அந்த கவர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த சிவகாசிலையோ இல்லை வேறு எங்கேயோ கவர் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கவரை கொஞ்சம் க அட்ரஸ் இருந்தால் அனுப்பிவிடுங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஐ எடை எதுக்கு எடுக்கணும், கவர் எங்கே வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். மீண்டும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் கேள்விக்கான பதிலை உங்களை நான் வீடியோவாக எடுத்து போகிறேன் நான். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.